மலையோரம் வாங்கிய காற்று எங்க ராணியக்கா மடியில படுத்தா என்னமா தூக்கம் வருது. ஹே நாலு முடி ஏழை சின்ன பொண்ணு சும்மா இருல, என்னல கிச்சு கிச்சு பண்ற? சின்ன பொண்ணு என்ன குழம்பு வச்ச, என்ன அப்படி வந்து ஹாயா மடியில படுத்துட்டியே, என்ன குழம்பு வச்ச, என்ன பண்ண, எங்க உன் மாமியா? எக்கா இங்க வந்து ஏக்கா அவளை பத்தி ஞாபகப்படுத்துறியே? எக்கா சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சுட்டு இருந்தக்கா, வச்சுட்டு போட்டு முழுங்கடின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஒடியாந்துட்டாக்கா பாடு பேச. இல்லைன்னா வந்திருக்க முடியுங்கிட்டு. நாலு முடி நீங்க என்ன குழம்பு வச்சு என்ன பண்ணிய? இல்ல சின்ன பொண்ணு லேட்டா தான் வைக்கணும், ஒன்னும் காய் ஒண்ணும் இல்ல, லேட்டா வைப்போம்.
நாலு முடி எங்க களி வச்ச குண்டான நிமித்தி ஒல வைக்கிறதே இல்ல, அப்படியே ஓசிலே சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது. ராணியக்கா நீங்க என்னக்கா குழம்பு வச்சிய, என்ன பண்ணீங்க?
ஏட்டி நாலு கத்தரிக்காய் ரெண்டு முருங்கைக்காய் எல்லாம் கிடந்துச்சுடி, மாங்காய் ஒன்று கிடந்துச்சு, அதை போட்டு நல்லா புளி குழம்பு ஒன்று வச்சேன், நல்லா சொரக்கு. அதை தாண்டி ஊற்றி சாப்பிட்டுட்டு அஞ்சு முட்டை இருந்துச்சு, அதை போட்டு அவிச்சு எல்லாருக்கும் ஆள் கொண்டா கொடுத்து இப்போதான் சாப்பாடை முடிச்சுட்டு தான் வந்து வெளியில உட்கார்ந்தேன். அந்த சின்ன பொண்ணு வந்தா அதோட தான் உட்காந்துருக்கோம். எக்கா அங்க செட்டியார்ட்டு கொல்லைக்கு போய் முருங்கைக்காய் தோட்டத்துல போய் வாங்கக்கா ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வருவோம், போட்டு நான் நைட்டுக்கு எப்படியாச்சும் குழம்பு எதுவும் வச்சிருவேன், வாங்கக்கா வாங்க போவோம்.
நீ நாலு முடி உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? அந்த ஆளு அங்க தண்ணி வச்சுக்கிட்டு இருப்பான், போனீன்னா உன்னை கட்டி வச்சு உரிச்சு போடுவான்.
லட்சு அக்கா அவன் நேரம் வெயிலா இருக்குன்னு எங்கிட்டாச்சும் தொலைஞ்சு போயிருப்பாரு, வாங்க நம்ம வெயில பக்கமா போய் ஆளுக்கு ஒரு கட்டா தூக்கிட்டு வந்துருவோம்.
சின்ன பொண்ணு அந்த ஆளு அங்க இருந்தாதான் வச்சுக்க, உன்னைய தூக்கி அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு நான் கூட்டியாந்துருவோம் சொல்லிவிட்டான், அதையும் பாத்துக்க.
யாரு என்னைய தூக்கி கொடுக்குறீங்களா இல்ல நான் உன்னைய தூக்கி கொடுக்கான்னு பாப்பமா லட்சுமி அக்கா? சரி வாங்க போவோம், அப்படியே பாடி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நேரம் ஆயிரும், வாங்க போவோம். ஏய் வாடி போவோம், சொல்றாரு குழம்பு கிடைச்சா சரி வா போய் பார்த்துட்டு வரோம் உங்களோட சேர்ந்து. அக்கா வாங்க வாங்க, ஒத்தரையும் காண தோப்புல, வாங்க வாங்க, எல்லாம் கிட்டக்க தொங்கிக்கிட்டு இருக்கு, வாங்க அடிச்சு பறிங்க எல்லாத்தையும் கொண்டு போயிருவோம். அக்கோ இங்க பாருங்களேன், வல்ல வல்லன்னு சொல்லிவிட்டு செம்பட்ட மட்டை எப்படி போய் திருக்கு திருக்குன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிது பத்தியலா, சரியான ஆளு.
கொள்ளைக்காரன் இருக்கானான்னு பாப்போம். ஏலே சின்ன பொண்ணு, கொள்ளைக்காரன் இல்ல, சட்டன்னு வந்து பறி எல்லாத்தையும்.
ஏட்டி சின்ன பொண்ணு நீ தானே அலக்கம்பு மாதிரி இருக்கிற, ஏட்டி பரிடி சர சரன்னு பறிச்சுட்டு ஓடிடுவோம். ஏ பறிச்சர்றா பறிச்சர்றா வந்தலே.
ஏட்டி, என்ன இந்த ஜம்ப் பண்ணிட்டு இருக்க? ஜம்ப் பண்ற கிளைய ஒடிச்சு போடாத, அந்த ஆள் வந்தாலும் உன்னை கட்டி வச்சு உரிச்சு ஏ ராணியக்கா, அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு தெரியாம சட்டுன்னு பறிங்கக்கா, ஓடிடுவோம்.
அட கொப்புறானே, என்ன பறிக்க முடியல, எந்த ஜம்ப் பண்ணிட்டு இருக்கு பறிக்க முடியலையே. ஏட்டி கொஞ்சம் தள்ளுறி, நான் ஜம்ப் பண்ணி பாக்குறேன். ஹே ஐலேசா, ஏ ஐலேசா, ஏ அம்மாடி சின்ன பொண்ணு உடைச்சுக்கிட்டு விழுந்துட்டுறே. ஐயோ மண்டையில விழுந்துட்டேன். ஏட்டியா என்னைய தூக்கு கடி விழுந்துட்டேன் முருங்கைக்காயோட. ஐயோ
ஏ அம்மா, யார் மாடி? யார் தோப்புக்குள்ள நிக்கிறா? யார் கேட்டு நீ உள்ள வந்த நீ முதல்ல? யார் நீங்கெல்லாம்? முதல்ல இந்த தோப்பை விட்டு வெளில போங்க. எதுக்கு கட்டு கட்டா முருங்கைக்காயை பறிச்சு வச்சிருக்கீங்க? ஏய், யாரை கேட்டுமா உள்ள வந்த நீ? நீங்கெல்லாம் பொம்பளைங்களா? நீங்க திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. யார் நீங்கெல்லாம்? ஏய், வாய மூடியா கேட்ட மூடி, நானே உளுந்து கால் கையை உடைச்சுக்கிட்டு நிக்கிறேன். வாய மூடியா முதல்ல. ஏடி, யார்கிட்ட கொல்ல? உங்க அப்பா கிட்ட கொல்லையா? கட்டு கட்டா பறிச்சு வச்சிருக்கீங்க முருங்கைக்காயெல்லாம். முருங்கைக்காய் பறிச்சதுக்கு வந்து என் தோட்டத்துல தண்ணி வச்சுங்கடி, வாங்கடி. யோ கலவா, உன் தோட்டத்துல பறிச்சேன்னு உனக்கு தெரியுமா? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தா மூக்கு முகரெல்லாம் உடைச்சு மீசையெல்லாம் பிச்சு எரிஞ்சிரும் பாத்துக்க. இன்னும் உங்க தோட்டத்துல இருந்து பறிச்சாப்புல பேசிக்கிட்டு இருக்க. நாங்க பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வந்தோம். இவளுக்கு முள்ளு குத்திட்டு கீழே விழுந்து கிடக்குறா நாலு முடி. தேவையில்லாம ஏதாச்சும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, இழுத்து விட்டு அரைஞ்சு விடுவேன். ஏய், மரியாதை வெளில போங்கடி, இல்லைன்னா அரைஞ்சு பல்லு மாதிரிலாம் கழட்டி விடுவேன். என் தோட்டத்துல பறிச்சது இல்லாம என்ன எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க? இந்த பொம்பளை மேல தூக்கிட்டு வெளில போயிருங்க மரியாதையா. நாலு மணி தூக்கிட்டு வா, நம்ம போவோம். இவருக்கெல்லாம் பேசிட்டு கிடக்கட்டும். என்னமோ இவன் கொள்ளையில இருந்து பறிச்சாப்புல ஓவரா பேசிட்டு இருக்கான். வேற வச்சு பேசட்டும், செவிட்டு இருப்பா இழுத்து. எல்றி பாப்பா, எல்றி பாப்பா, உனக்கு என்ன தைரியம்? ஏலே கழட்டுவா, என்ன உனக்கு தைரியம்? என்ன அடிச்சிட்டு என்ன? என் புருஷன் வர சொல்றேன்டா, உன்னை தூக்கி அந்த குத்துல எரிஞ்சிருவான்டா வந்தானா என் புருஷன். ஏ, நீ ஒரு தைரியமான பொம்பளை இருந்தா வர சொல்றீ, வர சொல்றீ, எவனா இருந்தாலும் சரி வர சொல்றீ, நான் உன் கை பாத்துறேன் இன்னைக்கு. ஏய் கிழவா, இங்கே நிக்கிற நீ, இப்ப வருவா என் புருஷன், அவனுக்கு பதில் சொல்லிக்க நீ.
ஏ நாலு முடி வா தூக்கிட்டு போறேன். இது ஒண்ணு மேலே கீழே குதிச்சு காலுகையை ஒடிச்சிட்டு போறது கிடக்கு. பெரு தொலைவா இருக்கு எங்க போனாலும் இதுகளோட. ஏ லட்சுமி, அந்த ஆள்கிட்ட நின்னுகிட்டு மல்லு கட்டிக்கிட்டு ஏறாம வந்து தோலை ஏதாச்சும் சறுக்கு சொல்லிட்டு.
ஏய் இங்கே நின்றா, போயிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன்.